உதயநிதி.
வாழ்க எங்கள் எதிர்காலம் udhayanidhistalin.
அது உதயநிதி ஸ்டாலினுக்குலாம் அந்த அனுபவம் கிடையாது. அவர் ஏற்கனவே அனுபவம் உள்ள ஸ்டாலினே வந்து சரியாக ஆட்சி நடத்த முடியல. அவர் வந்து என்ன செய்ய போறாரு? அவருக்கு அப்படிலாம் வந்து அவர் வந்து என்கரேஜ் பண்ணால் தான் வந்து அவங்களுக்கு போஸ்ட் கிடைக்கும். யாருக்கு அவர் வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொல்கிறாங்களே அவங்களாம் வந்து போஸ்ட் கிடைக்கும். போஸ்ட்னாக்கா பதவி கிடைக்கும். அதனால் வந்து பதவியில் அவங்க ஆதாயம் தேடுவாங்க. அதுக்காக அதுக்காக தான் வந்து அவர் இது மாதிரி அவரை கோஷம் போட்டு வாழ்த்துறாங்க. அது தேவையில்லை, தேவையில்லை.
ஏன் அப்படி பண்றாங்க?
இந்த சமயத்தில் முதல்ல ஜனங்க டிஎம்கே மேலே நிறைய வெறுப்பாக இருக்காங்க. ஏன்டா இவங்களை ஓட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. உதயநிதிக்கு தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு அந்த அளவுக்கு திறமை இல்லை. ஆனால் அவர் வந்து தூக்கி வச்சு உட்கார வச்சு அவரை பதவியில் உட்கார வச்சு மற்றவங்க வந்து ஊழல் பண்ணுறதுக்கு செய்வாங்க.
அதுதான்.
அதுக்கு தான் வந்து ஒரு கோஷம் போட்டு இவரை தூக்கி வச்சு வாழ்த்திட்டு அவங்க உட்காந்து அவங்க சாப்பிடுவாங்க.
இதுக்குதான் இந்த.
அதுக்கு தான் அந்த கோஷம். ஆனால் இது இவங்க இருக்க வரைக்கும் தமிழ்நாடு உருப்படாது.
இவங்க ஏன் இதை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறாங்கன்னா, அவர் ராஜாவாக இருந்தார், ராஜாக்கு கீழே வந்து அவர் இன்னொரு ராஜா உருவாக்குறாங்க. இவங்க ஒரு மந்திரியாக இருக்காங்க, இவங்க பிள்ளைங்க மந்திரியாக உருவாக்குவாங்க. அந்த கான்செப்டில் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கணுன்றதுக்காண்டி அதே இவங்க வந்து எல்லாருமே இப்போ அதே சொல்லி அதே மாதிரி கொண்டு வராங்க. இதுதான் ஒரே காரணம் தான். இதுதான் ரீசன். ஆக்சுவலி ஒரு தகுதியே இல்லாமல் இந்த மாதிரி எது இருந்தாலுமே அவர் வந்து யார் ஒரு அப்பாவுக்கு வந்து அவங்க பிறந்தாங்கன்றதுக்காண்டி இந்த இது வந்துக்கிட்டு இருக்கு. வரலாம், தப்பு கிடையாது. பட் அவருக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கா அப்படின்றத மட்டும் மக்கள் வந்து அதை இது பண்ணணும். பட் மக்கள் ஓட்டு போடுறாங்க. அதனால வந்து நான் வந்து அவங்கள குறை சொல்றதுக்கு முன்னாடி மக்கள் எப்படி இதை ஓட்டு போடுறாங்க, எதுக்கு அடிப்படையில் ஓட்டு போடுறாங்கன்னும் போது நம்ம அப்படி பின்வாங்கி தான் நிற்க வேண்டியது, சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டிய சுச்சுவேஷன் தள்ளப்பட்டிருக்கோம். ஏன்னா எல்லாத்துலேயுமே ஜெயிச்சிருக்காங்க. அப்போ என்ன பண்ணோம், நம்ம அமைதியாக தான் இருக்கணும். அப்போ மக்கள் தீர்ப்பே மகேஷன் தீர்ப்புன்னு சொல்லுவாங்க. பட் இதெல்லாம் வந்து சில இடத்துல 500 ரூபா கொடுத்ததாகவும், சில இடத்துல வெளியே வந்ததாகவும், பிடிச்சதாகவும்லாம் சொல்கிறாங்க. பட் இதோட பலனை வந்து அனுபவிப்பாங்க. முறை செய்து காப்பாற்றும் மக்கள் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் திருவள்ளுவர் சொல்றாரு. அந்த அளவுக்கு ராஜான்றது ஒரு இறை கடவுளுக்கு ஈக்குவலாக வந்து சொல்லியிருக்காங்க. பட் அது வந்து தப்பு நடக்கும்போது வந்து ரொம்ப இப்போ அந்த மக்கள் எல்லாமே அந்த கூட்டம் ஃபுல்லாகவே ஒரு இந்த கூட்டமாக மாதிரி ஆக்சுவலி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கூட்டமே மாறணும், ஒரு புனிதத்துவம் பெறணும் அப்படின்னா இதெல்லாம் கடந்து ஒரு நல்ல ஆட்சி வந்து ஓப்பனாகவே தெரியும். ஓப்பனாகவே ஊழலுக்கு போனவர் இவங்க இப்போ தான் அந்த பாலாஜி இவங்க அவங்களாம் ஓப்பனாக தெரியும். எல்லாருமே ஊழல் போய் கோடி கோடியாக 10 தலைமுறை, 20 தலைமுறை, 30 தலைமுறை, 40 தலைமுறைக்கு மேலே ஆசியாலேயே பணக்கார அளவுக்கு சொத்து பண்ணி சுரண்டி எடுத்தாங்கன்னு தெரிஞ்சவங்களுக்கு நீ ஓட்டு போடுறேன்னா இவ்வளோ பேர் சேர்ந்து ஓட்டு போங்கன்னா இது ஒரு கூட்டு கர்மா. ஆக்சுவலி அந்த கூட்டு கர்மாக்குள்ளே நம்ம எப்படி தப்பிக்க போகிறோன்றது நம்ம தெரிஞ்சாதான் நம்ம சந்ததிகள் வந்து பாதுகாக்கப்படும்ன்றது கருத்து. மக்களோட மனம் வந்து மாறி ஒரு நல்ல தலைவரை வந்து எதிர்காலத்தில் தேர்ந்தெடுத்தா இது பண்ணும். மக்கள் வந்து மாறாமல் இப்படியே ஓட்டு போட்டுக்கிட்டே போனால் எந்த காரணத்துக்காக போடுறாங்கன்னு தெரியல. அந்த ஊழல் செய்கிறவங்களுக்கே போட்டு போட்டுனா என்ன காரணம் அப்படின்றது தெரியல. இன்னொருத்தருக்கு டஃப்பாக காம்படிஷன் கொடுக்குற அளவுக்கு நல்ல மனிதர் வந்து காமராஜருக்கு அடுத்தபடியாக யாராவது வரணும்.
அது வருவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஒரு சில குறைகளோட சில பேர் இருக்காங்க, அவங்கெல்லாம் வரலாம், தப்பு கிடையாது. மொத்தமாக சரியில்லாதவங்க வந்து நாட்டையே கெடுத்துட்டு போகாமல் வரணும். இல்லை இவங்களே கூட நாளைக்கு மனசு மாதிரி நல்லாட்சி செஞ்சாலுமே சந்தோஷம்தான் எல்லாமே. அதுதான் இவங்களோட பையனோட இதை காப்பாற்றிட்டாங்க, இல்லைன்னா இவருடைய போயிருமே. இவங்க இல்லைன்னு சொல்லலைன்னா இவங்க பையனுக்கு நாளைக்கு அந்த மந்திரி பதவியை கூட காப்பாற்றுறதுக்கு இது இல்லாமல் போயிடும். யார் முன்மொழிகிறதுக்கு யார் இருக்கா? அது ஒன்று முன்மொழிஞ்சிட்டாருன்னா யாரோ ஒருத்தர் முன்மொழிவாங்க. அந்த ஃபஸ்ட்டு முன்மொழிகிறது யாரு? இந்த பிரச்சனை வரும். அதனால தான் அவங்க தன்னுடைய சந்ததியினருக்கு மந்திரி பதவியை காப்பாற்றுறதுக்காண்டி அவரோட ராஜாக்கு கிரீடம் எடுத்து கொடுக்குறதா, எதை காப்பாற்றுறதுக்காண்டி எங்கேயாவது போயிட்டு அந்த சொம்பு எடுத்து அடிச்சுக்கிட்டே தான் இருக்கணுன்ற மாதிரி இருக்கு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.